திருச்சிற்றம்பலம் அப்படின்ற பெயர் தான் மருவி சிற்றம்பலமாகி அதுக்கப்புறம் சிதம்பரம் அப்படின்னு வழங்கப்படுது.
Hello friends, welcome to Chithra win oor Sutralam vanga. இன்னைக்கு பஞ்சபூத தலங்களில் ஒன்றான சிதம்பரத்தில் உள்ள நடராஜர் கோவிலுக்கு வந்திருக்கோம். உள்ள போய் பார்க்கலாமா?
தெற்கு கோபுரத்துடைய வெளிப்புறத்தில் நித்திய அன்னதான கூடம்னு இருந்தது. நாங்கள் நைட் டைமில் வெளியில் வரும்போது கூட அங்கே சாப்பாடு பந்தி நடந்துக்கிட்டு இருந்தது. உலக புகழ்பெற்ற இந்த நடராஜர் ஆலயம் காசிக்கு அடுத்து இந்துக்களுடைய புண்ணிய தலமாக இருக்குது. கோபுரத்தை தாண்டி உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே ரெண்டு பக்கமும் ரெண்டு நந்தி அழகாக காட்சி அளித்தாங்க. அவங்கள பார்த்து அவங்க அனுமதியை வேண்டிட்டு தான் அதுக்கப்புறமா சிவாலயத்துக்குள்ளே நுழையிறதா இருந்தது. சிதம்பரத்தில் இருக்கிற இந்த ஆலயம் வந்து உலக புகழ் பெற்றது. தில்லை மரங்கள் நிறைந்த காடாக ஒரு காலத்தில் இருந்ததுனால தில்லை அப்படின்னும் தில்லை அம்பலம் அப்படின்னும் அழைக்கப்பட்டுச்சு. தெற்கு கோபுர வாயில் வழியாக நம்ம உள்ளே போய்கிட்டு இருக்கோம். வாசல் நிலைப்படியிலேயே வந்து அழகான நடன மங்கைகளின் சிலைகள் அமைச்சிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. ஒவ்வொரு சிலையும் ஒவ்வொரு அபிநயம் பிடிச்ச மாதிரி இருந்தது. இந்த பக்கமும் பாருங்க, நடுப்புற வந்து பைரவர், அதே மாதிரி நடன மங்கைகளின் சிலைகள் அழகாக பார்த்து ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கோவில் உள்ளவே நம்ம போனோம். இந்த தெற்கு கோபுர வாயில் வழியாக தான் திருஞான சம்பந்தர் கூட சிவபெருமானை வழிபட வந்தாராம். பக்தர்களை வரவேற்கிற மாதிரி இந்த பூர்ண கும்ப மரியாதையோட ஐயர்கள் வந்து வரவேற்கிற மாதிரியான சிலைகள் வச்சுருந்தாங்க. எல்லாம் பார்த்துட்டு கோவில் உள்ளே போனோம். கோவில் மிகப்பெரிய அளவில் மிக விஸ்தாரமாக இருந்தது. நடக்கவே முடியாத அளவு பெரிய கோவிலாக இருந்தது. தரையெல்லாம் கூட வந்து கற்பாறைகளாலேயே உருவாக்கி இருந்தாங்க. நேராக வந்து முதல்ல ஒரு விநாயகர், மேலே வந்து தட்சிணாமூர்த்தி சிலைகளும் அந்த தட்சிணாமூர்த்தியை வணங்கக்கூடிய அந்த முனிவர்கள் சிலையும் அமைச்சிருந்தாங்க. உள்ள ரெண்டு விநாயகர், இரட்டை விநாயகர். அவரை பார்த்து வணங்கிட்டு அந்த தட்சிணாமூர்த்தி முனிவர்கள் அவங்களெல்லாம் பார்த்து வணங்கிட்டு அதுக்கப்புறம் முருகர் இருந்தார் ஒரு சைடில். கோவில் வந்து எத்தனை ஏக்கர் இருக்கும்னே சொல்ல முடியல, அவ்வளோ பெரிய கோவிலாக இருந்தது. முருகர் பாருங்க, அவரையும் பார்த்து வணங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த பொற்கூரை அது வந்து வெளிப்புறத்துலேருந்து நல்லா தெரிஞ்சுது. சோழ மன்னன் கோப்பரகேசரி அப்படின்ற பெயர் கொண்ட முதலாம் பராந்தக சோழன் தான் 995வது வருஷத்துல சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு பொற்கூரை வேந்தான் அப்படின்னு சொல்லிட்டு வரலாற்று அறிஞர்கள் சொல்றாங்க.
அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கம் விநாயகருக்கு தனி சன்னதி இருந்தது. மிகப்பெரிய விநாயகர் இருந்தார். முக்குருணி விநாயகர் அப்படின்னு போட்டிருந்தது. விநாயகர் கோவிலே வந்து அவ்வளோ மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமாக இருந்தது. அந்த சுற்று சுவர் தூண்கள்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நாங்கள் போகிற சமயத்தில் ஒரு 2 நாள் கழித்து விநாயகர் சதுர்த்தி வர வேண்டியதாக இருந்தது. அதனால் வந்து அதுக்கு அலங்காரம்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப அழகாக தெய்வீகமாக இருந்தது. மேற்புறத்துலலாம் வந்து விநாயகர் உருவங்கள் வரைஞ்சிருந்தாங்க. அதையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்தோம். 4 புறமும் 4 மிகப்பெரிய கோபுரங்கள் இருந்தது. இது வந்து தெற்கு வாசல். நேராக வந்து நந்தி இருந்தார். மிகப்பெரிய அளவில் நந்தி இருந்தது. நந்திக்கு நேராக வந்து ஒரு சின்ன சாளரம், சின்ன ஓட்டை இருந்தது. அது வழியாக சிவனை பார்க்குற மாதிரி நந்தி அந்த மாதிரி அமைப்பில் இருந்தது. 4 புறமும் இதே அமைப்பில் தான் வச்சுருந்தாங்க. நந்திக்கு முன்னாடி ஒரு சிறிய துவாரம், அது வழியாக சிவனை பார்க்குற மாதிரி. இது இன்னொரு புற வாசல், மேற்கு வாசல். இது திருச்சிற்றம்பலம் அப்படின்ற பெயர் தான் சிற்றம்பலம் ஆச்சு. அதுக்கப்புறம் சிதம்பரம்னு தற்சமயம் வழங்கப்படுது. சிதம்பரத்தில் இருக்கிற இந்த நடராஜர் ஆலயம் உலக புகழ் பெற்றது. ஒரு காலத்தில் வந்து தில்லை மரங்கள் நிறைந்த காடாக இருந்தது. அதனால தில்லை அம்பலம் அப்படின்னு கூட அழைக்கப்பட்டுச்சு. இது வள்ளி தெய்வ யானையோட முருகர் இருக்கிற அந்த தனி சன்னதி. கிபி 11ஆம் நூற்றாண்டுல முதலாம் ராஜேந்திர சோழன் தான் இந்த கோவிலை கட்டினார். இங்க வந்து கனகசபை, சிற்சபை, நிருத்த சபை, தேவசபை, ராஜசபைன்னு 5 முக்கிய மண்டபங்கள் இருக்கு. நடன கலைகளின் தந்தையான சிவபெருமானுடைய நடனமாடும் இந்த தோற்றம் தான் நடனராஜன் அப்படின்னு முதல்ல அழைக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் நடராஜன் அப்படின்னு மருவிடுச்சு. சிவபெருமானுடைய பல வகையான நடனங்கள்ல இந்த கோவில்ல தான் ஆனந்த தாண்டவம் நிகழுது. சிதம்பரத்துல வந்து நாட்டியாஞ்சலி ஒவ்வொரு வருஷமும் நடைபெறுது. உலகத்துல எல்லா இடத்துலையும் நாட்டியம் கத்துக்கிற எல்லா கலைஞர்களும் தங்களுடைய நாட்டியத்தை சிவபெருமானுக்கு இங்க வந்து அர்ப்பணிக்கிறாங்க. நான் கலைஞர்கள் இங்க வந்து நாட்டிய அர்ப்பணம் செய்யறத ஒரு பெருமையாவே நினைக்கிறாங்க. சிதம்பர ரகசியம் அப்படின்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? இங்க வந்து சாமி திருவுருவத்தோட பக்கத்துல வலது பக்கத்துல ஒரு சிறிய வாயில் இருக்கு. அங்குள்ள திரை அகற்றப்பட்டு தீபாராதனை காட்டப்படும். அங்க வந்து திருவுருவம்லாம் எதுவும் இருக்காது. தங்கத்தாலான வில்வ மாலை ஒன்று இங்க தொங்க விடப்பட்டிருக்கும். அதனுடைய ரகசியம் என்னன்னா, இறைவன் இங்க வந்து ஆகாய உருவில் இருக்கிறார் அப்படின்றது தான் இங்க சிதம்பர ரகசியம் அப்படின்னு சொல்றாங்க. ஆகாயத்துக்கு ஆரம்பமும் முடிவும் கிடையாது, அதை உணரத்தான் முடியும் அப்படின்றத உணர்த்துறதுக்கு தான் இங்க இதை வந்து சிதம்பர ரகசியம் அப்படின்னு சொல்றாங்க. ஜெனீவால இருக்கிற உலகத்தோட மிகப்பெரிய அணு ஆராய்ச்சி அமைப்பான சென் அப்படின்ற இடத்துல கூட இந்த நடராஜர் சிலையை அமைச்சிருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த நடனத்துல வந்து ஆக்கல், அழித்தல், காத்தல் அப்படின்னு அணுவோட இயற்பியல் விதிகள் அனைத்தும் இந்த செயல்களோட ஒத்துப்போதான். அதனால இந்த நடராஜர் சிலையை அங்கே அமைச்சிருக்காங்க. இது நமக்கு பெருமை தானே.
நடராஜரோட வலதுபுற மேல் கையில் உடுக்கையை வச்சிருக்காரு. இது வந்து இந்த உலகம் ஒலியின் மூலம்தான் துவங்கியது அப்படின்னு குறிக்கிறதா நம்பப்படுது. இடதுபுற மேல் கையில் நெருப்பு வச்சிருக்காரு. அது வந்து எந்த நேரமும் தீமை செய்பவர்களை அழிப்பேன் அப்படின்ற எச்சரிக்கையை கொடுக்கறதா இருக்கு. வலதுபுற கீழ்கையில் காப்பாற்றுவேன், பயப்படாதே அப்படின்ற மாதிரி குறிக்கிற மாதிரி இருக்கு. இடதுபுற கீழ்கையால் உயர்த்தி நிற்கிற காலை காட்டுறாரு. அது என்னன்னா, தன்கிட்ட அடைக்கலம் புகுவோருக்கும் தன்னை வணங்குவோருக்கும் நான் பாதுகாப்பாக இருப்பேன் அப்படின்னு உணர்த்துறதா இருக்கு. ஐம்பெரும் பூதங்களில் இந்த தலம் ஆகாயத்தலம். இந்த தலத்தில் திருநீலகண்டர் வந்து அவதாரம் புரிஞ்சாருன்னு சொல்கிறாங்க. சோழர், பல்லவர், விஜயநகர அரசுகளால் பல முறை இந்த கோவில் புனரமைக்கப்பட்டிருக்கு. நடராஜரை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வெளியில் அம்மனை தரிசனம் பண்ண வந்தோம். இங்கே ஒற்றைக்கால் மண்டபத்தில் இன்னொரு விநாயகர் இருந்தார். அவரை பார்த்து வணங்கிட்டு சிவகாம சுந்தரி அம்மையாரை தரிசனம் பண்ண இப்போ போய்கிட்டு இருக்கோம். அதுக்கு வெளிப்புறத்துலேயே வந்து மிகப்பெரிய குளம் இருந்தது. அந்த குளத்தை சுற்றி நிறைய தூண்கள் இருந்தது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக பிரமிப்பாக இருந்தது. அழகான லைட் செட்டிங் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. இங்கே சிவகாம சுந்தரி அம்மையார் கோவிலுக்கு வெளிப்புறத்தில் தான் வந்து தீப விளக்கெல்லாம் ஏற்றணும் அப்படின்னு அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த இடத்துல நின்று பார்த்தா 4 கோபுரத்தையும் ஒரே இடத்துல தரிசனம் பண்ண முடியும் அப்படின்னாங்க.
இடம் 4 கோபுரத்தையும் ஒரே இடத்துல தரிசிக்கிற இடம்.
உண்மையிலேயே 4 கோபுரமும் இங்கே நல்லா தெரிஞ்சுது. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். இங்கே நின்று 4 கோபுரத்தையும் தரிசனம் பண்ணி வணங்கணும். இதுதான் அந்த சிவகாம சுந்தரி அம்மையார் கோவிலுடைய உட்புற தோற்றம். இது மூலவரெல்லாம் வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் எடுக்கலை. அங்கங்கே வந்து சுவாமி சிலைகள் நிறைய இருந்தது. விநாயகர், முருகர், வள்ளி தேவயானை எல்லாமே இருந்தாங்க. இந்த கார்னரில் விநாயகர், அந்த கார்னரில் வந்து முருகர் வள்ளி தேவயானையோடு இருந்தார். இங்கே ஒரு அம்மன் இருந்தாங்க. இது வந்து சப்த கன்னிகள். இது எல்லாரையும் பார்த்து வணங்கணும். ரொம்ப அழகான கோயில், ரொம்ப பழமையான கோவில், உலக புகழ் பெற்றது. பூமத்திய ரேகையுடைய மையப்பாதையில் இருக்குது. இந்த இடத்துல வந்து எந்த சேட்டலைட் வந்தாலும் ஒர்க் ஆகாதுன்ற மாதிரி சொன்னாங்க. ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. அதை விட நடராஜருடைய வலது கை பெருவிரல் விழற இடம் வந்து கரெக்டாக பூமத்தியருடைய ரேகையோடைய சென்டர் பாயிண்ட்டு அப்படின்னு சொன்னாங்க. அந்த கால எந்த அறிவியல் நுட்பத்தோடு இதை அமைச்சிருப்பாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருந்தது. அதை விட காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோவில், திருவண்ணாமலை சிவன் கோவில், இந்த கோயில் எல்லாமே வந்து ஒரே நேர்கோட்டில் இருக்கிறதாவும் சொன்னாங்க. எப்படி இவ்வளோ தீர்க்கமாக எல்லாத்தையும் அளந்து பண்ணியிருப்பாங்கன்னு நினச்சா ரொம்ப வியப்பாக இருந்தது. இது ஒரு முருகர் சன்னதி. இது வள்ளி தேவி யானையோடு இருந்தார். தனி சன்னதி இருந்தது இங்கே ஒன்று.
வெளிப்புறத்தில் மயில் வாகனமும் கொடிமரமும் இருந்தது. வெளியில் நான்கு புறமும் நல்லா சுற்றி சுற்றி வந்தோம். மொத்தமாக இந்த கோவிலை ரசித்து நல்லா சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு 3 மணி நேரம் தேவைப்பட்டது எங்களுக்கு. ரொம்ப மிகப்பெரிய கோவில், மிகப்பெரிய மண்டபம், ஒவ்வொரு இடமும் மிகப்பெரிய அளவில் விஸ்தாரமாக இருக்குது. ரொம்ப அழகான இந்த கோவிலை நம்ம வாழ்க்கையில் ஒரு முறையாவது கண்டிப்பாக போய் பார்க்கணும். ரொம்ப உலக புகழ்பெற்ற இந்த இடத்துல நிறைய ஃபாரினர்ஸ் கூட வந்து பார்த்துட்டு வியந்து போகிறாங்க. குளமே அவ்வளோ பெரிய குளமாக இருந்தது. நல்லா சாமி தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வந்தோம். நடராஜர் கோவில் பஞ்சபூத தலங்களில் ஒன்று. பஞ்சபூத தலங்கள்னால் பூமி, நீர், காற்று, நெருப்பு, அதுக்கப்புறம் விண்வெளி. இதில் வந்து சிதம்பரம் வந்து விண்வெளி கோவில் விண்வெளி உறுப்புகளை பிரதிபலிக்குது. இந்த கோபுர வாசல் கிழக்கு கோபுர வாசல். இது நம்ம தெற்கு கோபுர வாயில் வழியாக தான் வந்தோம். அதே வழியாக வெளியில் போனோம்னா அந்த கோவிலையே ஒரு வலம் வந்து அதுக்கப்புறமா தான் போக முடிஞ்சுது. மிகப்பெரிய அளவில் இருந்தது, நடக்கவே முடியல. ரொம்ப அழகான கோவில். நடராஜருடைய உருவத்தை பாருங்கள். வெளியில் வந்து ஏதோ ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க யாகம்லாம் வளர்க்குறதுக்கு. இதுதான் வந்து நடராஜர் சன்னதிக்கு போகக்கூடிய வழி. இது போன சமயத்தில் வந்து நடராஜருக்கு சந்திரமௌலீஸ்வரர் பூஜையும் சொன்னாங்க. அது மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பார்த்துட்டு வெளியில் வந்தோம். பெய்கிற மாதிரி மின்ன ஆரம்பிச்சிடுச்சு. மழைக்கு முன்னாடி ரூமுக்கு போயிடணுன்ற மாதிரி நம்ம கிளம்பிட்டோம். நீங்களும் என் கூடவே இந்த கோவிலை முழுமையாக ரசிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye, see you, tata.